Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக டாக்டர் பெனாசிர் அவர்களை நேர்காணல் காண இருக்கிறோம். நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு கேள்விக்கும் சந்தேகங்களையும் நாம் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இப்போ குழந்தையின்மை இல்லை, அவங்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்னு சொல்றீங்க. இப்போ மற்ற மெடிசனை விட இந்த மெடிசனில் அது எப்படி அக்யூரேட்டாக நீங்கள், நாங்கள் வந்து நிறையா ஆட்கள்கிட்ட அது மாதிரி பண்ணியிருக்கிறோம்னு சொல்றீங்க, அது அக்யூரேட்டாக அது எப்படி சொல்றீங்க? அது
குழந்தையின்மைக்கு வந்து நம்ம வந்து மெடிசன்றது ஃபுட்டில் தான் நம்ம கொடுப்போம்.
ம்
அதாவது மெடிசன் கிடையாது, it's a treatment actually.
ம்
ஹிஜாமா வந்து major role and water cupping அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ இங்கே வந்து நம்மளோட alshifaல வந்து என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, ஒரு ட்ரீட்மெண்ட் மட்டும் நம்ம பண்ணுறதில்ல, கஸ்டமைஸ் பண்ணி பண்ணுவோம்.
ம்
ஒரு சில கப்புள்ஸுக்கு வந்து என்னென்னா, பெண்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்கும், சில கப்பலுக்கு ஆண்களுக்கு இருக்கும். ஸ்பெர்ம் கவுண்டிங், அசோஸ்பெர்மியா அந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் இருக்கும். சில பெண்களுக்கு வந்து ஃபெலோபியன் டியூப் பிளாக்கேஜஸ் இருக்கலாம், இல்லை அவங்களோட கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கலாம்.
ம்
அது என்னன்றதை டயக்னோஸ் பண்ணி அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். இன்னொன்று, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்னால இங்கே வந்து இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ரெண்டு பேருமே ட்ரீட்மெண்ட் எடுக்கணுன்றது தான் என்னோட ரூலு.
ஓகே. ம் ம்
எதனால அப்படின்னா, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அதில் நாங்கள் நிறைய ரிசல்ட்டை பார்த்துருக்கோம்.
ம்
எதனாலன்னா, இப்போ ஒரு ஆணுக்கு பிரச்சனை இருக்குது, ஒரு பெண்ணு பிரச்சனை இல்லை அப்படின்னா நம்ம ஆணுக்கு மட்டுமே ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த ஒரு மாதம் வந்து அவங்களுடைய ஸ்பெர்ம் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்குது இவங்க, பட் ஆனால் அந்த மாதம் அந்த பெண்ணுடைய ஏதோ அவங்களுடைய மன உளைச்சல்னாலேயோ இல்லை அவங்களுடைய ஃபுட் சர்க்கிள்னாலேயோ அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு அவங்களுடைய கர்ப்பப்பை வந்து வீக்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதம் ஓவுலேஷன் பீரியட் சரியாக இல்லைன்னா டோட்டல் ட்ரீட்மெண்ட்டே வேஸ்ட் ஆகிடும். இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து பண்ணது. அதனால நான் வந்து ஒரு ரூல்ஸாகவே கொண்டு வந்துட்டேன், ரெண்டு பேருமே நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வாங்க.
ம்
இன்னொன்று, இதனால நிறைய சண்டைகள் வந்து அவாய்ட் ஆக ஆரம்பிச்சது.
ஆமாம். ம் கண்டிப்பாக.
நான் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் போகிறேன், உனக்கு தான் பிரச்சனை அப்படின்ற எல்லாமே கொஞ்சம் இதெல்லாமே எக்ஸ்பீரியன்ஸில் வந்து கிடைச்ச ஒரு விஷயம்.
ஓகே.
ஸோ அதனால இங்கே வந்து ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்னா ரெண்டு பேருமே வரணும்.
ரெண்டு.
ஏன்னா அவங்களுடைய ட்ரீட்மெண்ட்டோட கோர்ஸ் டூரேஷனும் ரொம்ப லாங் லாஸ்டிங்காக போகாது.
ம் ம் ம்
அந்த ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே அல்ஹம்துலில்லாஹ் குழந்தைங்கிறது அல்லாஹ்வுடைய இடத்துல இருந்து வரக்கூடிய ஒரு இது.
ம்
பட் அதன் மூலமாக வந்து ஹிஜாமா ஒரு சுன்னத்தான ட்ரீட்மெண்ட்டையும் நம்ம செய்யும்போது ஷிஃபா அதில் அதிகமாக நமக்கு கிடைக்குது.
ம்
மேஜராக வந்து இந்த சில விஷயங்கள், அதாவது மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி, ரெண்டு பேருமே வந்து அந்த மாசத்துல வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம்.
ம்
அதாவது மேஜராக ஹிஜாமா கொடுப்போம். ஹிஜாமா கொடுக்கும்போது என்னென்னா அவங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் ஆட்டோமேட்டிக்காக பியூர் ஆகும்.
ம்
அதே மாதிரி அவங்களுக்கு சில ஹிண்ட்ஸ் கொடுப்போம், லைக் அவங்க ஃபுட் எப்படி எடுத்துக்கிறணும், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அவங்க வந்து குளிக்கிறதுல ஆரம்பித்து அவங்களுடைய ஃபேமிலி லைஃப்பில் இன்டர்கோர்ஸில் எப்படி இருக்கணும் அப்படின்றது முதற்கொண்டு நம்ம வந்து அவங்களுக்கு வலியுறுத்தி தான் அனுப்புகிறோம். அதன்படி அவங்க ஃபாலோ பண்ணுறவங்க அல்லாவுடைய நாட்டத்தையும் வச்சு எல்லாருடைய துவாவையும் வச்சு அவங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இங்கே வந்ததில் வந்து 90% எல்லாருக்குமே ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கோம்.
ரிசல்ட் நாங்கள் வரும்போதே நிறைய பரபரப்பாக இருந்துச்சு. அந்த நேரத்தையும் எங்களுக்கு செலவு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
Thank you.